அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். கரூர் சம்பவத்தை விசாரிக்க மத்திய அரசு ஹேமமாலினி தலைமையில் விசாரணை குழுவை அமைத்துள்ளது. விஜயோடு ஆலோசனை நடத்திய Rahul gandhi அதிர்ச்சியில் திமுக. கரூர் சம்பவம் நாட்டையே உலுக்கியுள்ளது. இந்தியா முழுக்க பேசுபொருளாக உள்ள கரூர் சம்பவம் உலகம் முழுக்க அனைத்து நாடுகளினுடைய நாளேடுகளிலும் இந்த செய்தி தலைப்புச் செய்திகளாக வெளிவந்து உள்ளது. குறிப்பாக America, England, France, Germany, China, Russia, Korea, Japan என பல்வேறு நாடுகளின் செய்திகளிலும் இந்த செய்தி வெளியாகி உள்ளது. விஜய் அவர்களினுடைய அரசியல் வருகையை இது மிகப்பெரிய கேள்விக்குறியாகவும் மாற்றியுள்ளது. இனிமேல் விஜய் அவர்கள் அரசியலில் தொடர்வாரா அல்லது கட்சியை கலைத்துவிட்டு வெளியேறி விடுவாரா என்று கூட பலர் தொடர்ச்சியாக கேள்வி எழுப்பி வருகிறார்கள். மேலும் விஜய் கடந்த இரண்டு நாட்களாக அமைதி காத்து வருகிறார். மேலும் விஜய் தரப்பு கரூர் செல்வதற்கு காவல்துறையிடம் அனுமதி கேட்டும் கூட இதுவரையிலும் காவல்துறை அனுமதி தரவில்லை என்று கூறுகிறது. அதே சமயத்தில் விஜய் ஓடி ஒளிந்து கொண்டார், இவ்வளவு பெரிய கலோபரம் நடந்துள்ளது, அப்படி இருந்தும் அந்த மக்களை சந்திக்கவில்லை, அவர்களுக்கு ஆறுதல் அளிக்கவில்லை என ஒரு தரப்பு தொடர்ந்து விஜயையும் குற்றம் சுமத்தி வருகிறார்கள். இதுபோன்ற சூழ்நிலையில்தான் மத்திய அரசு இந்த சம்பவத்தை நேரில் ஹேண்டில் செய்து வருவதாக கூறப்படுகிறது. இந்த சம்பவம் நடைபெற்ற உடனேயே மத்திய அரசின் உள்துறை அமைச்சகம் ஆளுநர் மூலமாக இந்த சம்பவத்தை விசாரித்து எங்களுக்கு உடனடியாக தகவல்களை தெரிவிக்க வேண்டும் என ஆணை பிறப்பித்துள்ளதாக சொல்லப்படுகிறது. அதன் அடிப்படையில் தமிழகத்தின் ஆளுநரான கே என் ரவி அவர்கள் தமிழக அரசிடம் விளக்கம் கேட்டுள்ளார். மேலும் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் மற்றும் இணை அமைச்சர் எல் முருகனை தமிழகத்திற்கு அனுப்பி கரூரில் நேரில் ஆய்வு செய்யவும் வைத்துள்ளது. அவர்களும் ஆய்வு செய்துவிட்டு இந்த நிலையில் யாரையும் நாம் குற்றம் சொல்ல முடியாது, இது ஒரு விபத்து, இனிமேலும் இது போன்ற ஒரு விபத்து நிகழ்ந்துவிடக்கூடாது, எந்த உயிரையும் நாம் இழந்துவிடக்கூடாது என்று கூறி சென்றுள்ளார். மேலும் நேற்று பாஜக தரப்பு விஜய் அவர்களை அணுகியதாக கூறப்படுகிறது. குறிப்பாக விஜயோடு ஆலோசனை செய்ய குருமூர்த்தி அழைப்பு விடுத்ததாகவும், ஆனால் விஜய் திமுகவையும் பாஜகவையும் ஒரே நேர்கோட்டில் வைத்து கடுமையாக விமர்சனம் செய்து வருகிறார். எனவே விஜய் தாங்கிக் கொண்டு அவர் செல்லாமல் அவரது நிர்வாகிகளை அனுப்பி வைத்ததாகவும் கூறப்படுகிறது. மேலும் திமுக விஜயை இந்த பிரச்சனையை மையமாக வைத்து ஒழித்துவிட திட்டம் தீட்டும், நீங்கள் சூதானமாக இருந்து கொள்ளுங்கள் என அந்த தரப்பிலிருந்து செய்தி வந்ததாக கூறப்படுகிறது. மேலும் திமுக தரப்பு அமைச்சர்கள் திமுகவினர் மற்றும் விஜய்க்கு ஆகாதவர்கள் என அனைவருமே விஜயை சாடித்தான் பேசி வருகிறார்கள். அதே சமயத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் எந்த விதமான பிரச்சனையும் எழுந்துவிடக்கூடாது. இந்த பிரச்சனையை சுமூகமாக கையாள வேண்டும் என தேர்ந்து செயலாற்றி வருகிறார். எந்த நிகழ்வாக இருந்தாலும் நாம் அரசியலோடு அணுக வேண்டாம், அதனை நீதிமன்றம் வழக்குகளின் மூலமாக அணுகலாம். ஒரு நபர் விசாரணை அமைத்துள்ளோம், அவர்கள் என்ன கூறுகிறார்களோ அதன்படி விசாரணை நடைபெறும். மேலும் நாம் யாரையும் கைது செய்ய வேண்டிய அவசியம் இல்லை என்ற நிலையில்தான் அவர் இருந்து வருகிறார். அதே சமயத்தில் பலர் தொடர்ந்து விஜயை கைது செய்ய வேண்டும் என ஆங்காங்கே போஸ்டர்களை ஒட்டி அரசுக்கு நெருக்கடி கொடுத்து வருவதாகவும் சொல்லப்படுகிறது. அதே சமயத்தில் விஜய் தரப்பில் இதுவரையிலும் எந்தவிதமான விளக்கமும் அளிக்கவில்லை. ஆனால் கரூர் மேற்கு மாவட்ட செயலாளர் மதி அழகனை காவல்துறை கைது செய்துள்ளது. மேலும் அவருக்கு அடைக்கலம் கொடுத்தார் என்று பவுன்ராஜி அவர்களையும் கைது செய்துள்ளது. வரும் நாட்களில் புஸ்ஸி ஆனந்த் அவர்களும் கைது செய்யப்படுவாரா என்ற கேள்வியும் எழுந்து வருகிறது. இதுபோன்ற சூழ்நிலையில்தான் Rahul gandhi விஜயோடு ஆலோசனை நடத்தினார் என்று கூறப்படுகிறது. தொலைபேசியின் மூலமாக இந்த ஆலோசனை நடைபெற்றதாகவும் விஜய் அவர்களுக்கு ஆறுதல் கூறியதாகவும் சொல்லப்படுகிறது. இதேபோன்று விஜய் அவர்களும் இந்த தருணத்தில் தான் எப்படி கையாள வேண்டும் என்று தெரியாமல் சிக்கி தவித்து வருவதாகவும் கூறப்படுகிறது. அந்த கூட்டம் முடிந்து வீட்டிற்கு வந்த பிறகு விஜய் அவர்கள் இரண்டு நாட்களாக யாரிடமும் பேசவில்லை, யாரையும் சந்திக்கவில்லை, தனிமையில் இருந்து வருகிறார், சாப்பிடக்கூட இல்லை என அவருக்கு நெருங்கியவர்கள் தொடர்ந்து கூறி வருகிறார்கள். மேலும் மத்திய அரசு விஜய்க்கு ஆதரவாக செயல்படுவதாகவும் ஒரு சிலர் குற்றம் சாட்டி வருகிறார்கள். அதாவது இந்த பிரச்சனையை வைத்துக்கொண்டு விஜயை கூட்டணிக்கு இழுக்க அவர்கள் திட்டமிடலாம் என்றும் கூறப்பட்டு வருகிறது. நன்றி.